அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெறும் சுக்கிரனால் அடுத்த நான்கு மாதங்களுக்கு புரியாத யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து தனவசிய யோகத்தை ஏற்படுத்தி வந்த சுக்கிரன் மீன ராசிக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய துலாம் ராசினியர்களுக்கு இந்த சுக்கிரனின் மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தில் பலம் பெற்று சனியோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே பல நல்ல காரியங்கள் பலவும் இந்த தருணங்கள்ல நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பிள்ளைகளுடைய சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வருங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை கண்டு ஆச்சரியப்படுத்துவாங்க. கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைத்து மகிழ்ச்சி அடைய இருக்கீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பக்தி மிகுதியால் புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறுவது நல்லதுதாங்க. நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தால் அதில் வெற்றி கிடைக்குங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே போல் தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வெளிநாடுகளிலிருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இக்காலம் ஒரு இனிய காலமாக அமையும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதனாகிய சுக்கிரன் இக்காலகட்டங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். வீரியம் நிறைந்த ராகு ரூணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் நற்பலன்களை அளிக்க வல்ல ஒரு கிரக நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. அஷ்டம ராசியில் குரு பகவான் நிலை கொண்டுள்ளதால் அடிக்கடி ஏதாவது ஒரு குடும்ப பிரச்சனை கவலை அளிக்குங்க. திருமண முயற்சிகள்ல வரன் அமைவது என்பது சற்று கடினம்தாங்க. பொறுமையாக நிதானமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய சஞ்சார நிலையினால் குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை மனதை அரிக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை பாதிக்கப்படும். மறைமுக பேச்சுக்கள் மனதில் வேதனையை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரன் சனி பகவானுடைய சேர்க்கையினால் வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. அதே போல் நிர்வாகத்தினர் மீது அதிருப்தி ஏற்படுங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்களினால் மனதில் வேதனை ஏற்படுங்க. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரனுடன் கூடிய சனி பகவானும் ராகுவும் வியாபார முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. நியாயமற்ற போட்டிகள் குறையுங்க. உற்பத்தியை நீங்கள் தாராளமாக அதிகரிக்கலாங்க. மூலப்பொருட்களுடைய விலை அனுகூலமாக இருக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி இறக்குமதி துறையினர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உள்ளதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. பிரபல வெளிநாடு வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூல் செய்ய ராகுவினுடைய நிலை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலை உங்களுக்கு உறுதியளிக்குது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய கும்பத்தில் சனி பகவான் கலைத்துறைக்கு தலைவரான சுக்கிரன் இணைந்திருப்பது சிறந்த முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு கிரக கூட்டணியா அமைஞ்சிருக்குதுங்க. முதலீடும் கூட நல்ல லாபத்தை பெற்று தருங்க. வெளி மாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. திரைப்படத்துறையினருக்கு சுக்கிர பகவானுடைய சேர்க்கை தக்க தருணத்தில் அமைந்துள்ள ஒரு கிரக சஞ்சார நிலை என்றுதாங்க சொல்ல வேண்டும். சிறு முதலீட்டில் எடுக்கும் படங்களும் கூட நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் தான் அரசியல் துறை அதிபதி ஆவார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஜீவனக்காரகரான சனி பகவானுடன் சேர்ந்து பல நன்மைகளை உங்களுக்கு அளிக்க கட்சியில் ஆதரவு பெருகுங்க. செல்வாக்கு மிகுந்த ஒரு பிரமுகரின் தொடர்பு உங்களுடைய அரசியல் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்குங்க. சிலருக்கு மாற்றம் ஏற்படுவதற்கு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அவரது ஜாதகத்தில் தசாபுக்திகளின் அடிப்படையில் இம்மாற்றம் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மாணவ மாணவியர் கல்விக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது உறுதிங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. தேர்வுகள்ல மிகச் சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெற நினைவாற்றல் சிறப்பாக இருக்குங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ தொழில் கல்வி பயில்வதற்கு வங்கி கடன் உதவி எளிதில் கிடைக்குங்க. இப்படிப்பட்ட வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல்கள்ல உழைப்பு கடினமாக இருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. விவசாய பணிகளை நவீனமாக்குவதற்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் அண்டை நிலத்தாரோடு சுமூகமான உறவு நீடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் வக்ரகதியில், அதாவது எட்டாம் இடத்தில் நிலை கொண்டுள்ளதால பணம் பல வழிகளில் விரயமாகுங்க. வீட்டில் பொருட்கள் களவு போக நேரிடும். நீங்கள் தான் ஆபரணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். வெளியே செல்லும் போது விலையுயர்ந்த நகைகளை அணிந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் இரவு நேரங்களில் பணியாற்றி வீடு திரும்பும் பெண்மணிகள் தனியாக பயணிக்க வேண்டாம். எத்தகைய தருணங்களில் நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் திருப்திகரமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உடன் இருப்பவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். கலைஞர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்க இருக்குது. அப்படி துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.